ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம். என்ன மேடம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் பிறக்கிறதுக்கே இன்னும் மூணு நாள் இருக்கு, முன்னாடியே போடுறீங்க அப்படின்னா வருமுன் காப்பது சிறந்தது. நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, கிரகநிலையோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதம் நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூன் மாதம்
பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிங்க இருக்கு, அது என்னன்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம். பனிரெண்டு ராசியில மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் நீங்க. புத்திக்கு அதிபதி இவரு. இவர் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியா இருந்து ஏன் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம்? ஒரு சாதாரண குடிசையில இருக்கக்கூடிய ஒரு நல்லா படிக்கக்கூடிய குழந்தைக்கு புதன் பகவானுடைய அம்சம் சரியா இருந்துச்சுன்னா அதோட வாழ்க்கையே வந்துட்டு வேற லெவல்ல முன்னேற்றத்துக்கு போயிடும். ஆனா இவரை ராசிக்கு அதிபதியா உட்கார வச்சுக்கிட்டு ஏன் நமக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில இவ்வளவு தடுமாற்றம்? நல்லா படிக்கிற குழந்தைகள்லாம் வாழ்க்கையில முன்னேறிடுதா? இல்ல. நல்லா படிக்காத குழந்தைலாம் வாழ்க்கையில தோத்து போயிடுதா? இல்ல. அப்படிதாங்க உங்களுக்கு ராசிக்கு அதிபதி இவர் இருந்தாலும் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழனி மலையை வழிபாடு செய்யறோமா? அவ்வளவா வந்துட்டு சிறப்பா நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா அவர் இங்கதானே இருக்காரு, எப்ப வேணா பாத்துக்கலாம். அதுவே திருப்பதி ஆந்திராவுக்கு போய் வழிபாடு செய்யணும்பா அப்படின்னா போவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாவே நம்மளுடைய கண்ணோட்டம் எப்படி தெரியுங்களா? ரொம்ப தூரம் போயிட்டு சாமி கும்பிட்டாதான், ரொம்ப தூரம் மலை மேல ஏறி போயிட்டு சாமி கும்பிட்டோம்னா தான் நமக்கு வந்துட்டு அருள் கிடைக்கும், அதுதான் வந்துட்டு நமக்கு பழிக்கும்ன்ற ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் அப்படிதான் எதிர்பார்க்கறாங்க. இப்போ வந்து ஒரு ஜோசியம் பாக்குறாங்க, ஒரு ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னாவே அவர் நிறைய பரிகாரம் சொல்லணும், நிறைய காசு வந்துட்டு நீங்க செலவு பண்ற மாதிரி சொல்லணும், உங்களை பயம்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்துட்டு நமக்குள்ளேயே வந்துட்டு ஓ ஆமா இது செஞ்ச உடனே நமக்கு நல்லாயிடும் அப்படின்னு நினைக்கிறது. ஏங்க கடவுளுடைய வழிபாடு ரொம்ப எளிமைங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதாவது கடவுளே எனக்கு கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாமி கிட்ட போய் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, வீட்டுல பிரச்சனை அதிகமா இருக்குன்னு சொல்ல, நீங்க அந்த பரிகாரத்தை செய்யறதுக்கே கடன் வாங்கி எடுத்துக்கிட்டு போகணும் போல. அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஏன் ஒரு சில லட்சக்கணக்குல கூட பரிகாரம் பண்றதுக்கு கண்ண மேனிக்கு பண்ணுவாங்க. இவங்களா சொல்ற கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, இவங்களா சொல்ற அந்த ஆட்கள் கிட்ட பொருளை கொடு வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க, இவங்களா ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை தான் மக்களும் நம்புறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு இப்ப எப்படி இருக்கு, உங்களுக்கு எந்த பெயர்ச்சியோட அமைப்பு சரியா இருக்குது, எந்த பெயர்ச்சியோட அமைப்பு வந்து உங்களுக்கு பாதகமா இருக்கு, அதுக்கு எந்த நீங்க கடவுளை வழிபாடு செய்யணும். கோயிலுக்கு போக சொல்றாங்களா, தாராளமா போங்க. அதை தாண்டி வேற ஏதாவது பரிகாரம் பண்ண சொல்றாங்க அப்படின்னாக்கா ஒரு அர்த்தமுள்ள ஒரு பரிகாரமா இருந்தாக்கா தாராளமா செய்யுங்க, தவறே கிடையாது. உங்களுக்கே தெரியும், அதை நம்ம தவறா சொல்லக்கூடாது. எல்லாரும் அப்படி கிடையாது, ஒரு சிலர் அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல மாட்டிக்காதீங்கன்னு சொல்றேன். தப்பா நினைச்சுக்காதீங்க. தப்பா நினைச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இருக்கிற விஷயத்த நம்ம பேசணும் இல்லையா? சோ அந்த வகையில உங்களுக்கு இவரு சரியா இருந்தாலும் இவரை நீங்க வழிபாடு செய்யறதுல ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க அவரை வழிபாடு செஞ்சிருக்கணும். போனது போகட்டுங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையில முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்துங்க. புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. நவ கிரகங்கள்ல வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நெய்வேத்தியமா கொடுங்க. அதை வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பச்சை பயிரை வந்து புதுசா வாங்கியும் தானம் கொடுங்க, நல்லது. எல்லாத்துக்கும் மேல ஒரு பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி, கல்விக்கு இவர் தான். சோ படிக்கிறதுக்கு வந்து முடியாத இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு அவங்களோட படிப்புக்கு உதவி செய்யுங்க. புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுசா உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த டைம் பாத்தீங்கன்னாக்க நிறைய குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கும், ஒரு பேனா நோட்டு புத்தகம் வாங்க முடியாம இருக்கும், ஒரு யூனிஃபார்ம் வாங்க முடியாம, ஒரு ஷூ வாங்க முடியாம இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? அதை வந்துட்டு பார்த்து உதவி தேவைப்படுறவங்களுக்கு செய்யுங்க, ரொம்ப நல்லது. இல்லைங்க நீங்க சொல்லிட்டீங்க அதனால நான் சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பரிகாரத்துல வராதுங்க. அது உங்களுடைய அன்பளிப்புல தாங்க போகும். பரிகாரம் அப்படின்னாக்க யார் என்னன்னு தெரியாம உண்மையாவே கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு செய்யறது தான் பரிகாரம். புரிஞ்சுதுங்களா? ஈகை என்பது இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் ஈகை, சரிங்களா? சோ இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கு ரொம்பவே அற்புதமான நாளா ஒவ்வொரு நாளும் இருக்கும். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பரா அமைஞ்சிரும். பொதுவா மிதுன ராசியோட குணம் என்ன அப்படின்னா, பெருசா நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுக்கும் அழட்டிக்க மாட்டீங்க, ரொம்ப அழகா இருப்பீங்க. அது நிறத்தை பொறுத்துலாம் கிடையாது, ஏன்னா உங்களோட குணம் அந்த மாதிரி. புன்னகைக்கு வந்து இவங்களோட பேரை எழுதிடலாங்க. எவ்வளவு கஷ்டம் இருக்கட்டும் வெளியே காட்டிக்க மாட்டாங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இன்னொன்னு சொல்லணும்னாக்கா ஆயிரம் பேர் இருந்தாலும் இவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கவர்ச்சிகரமா இருக்கும். கவர்ச்சினாக்கா அந்த கவர்ச்சி இல்லைங்க, ஒரு ஈர்ப்பு தரக்கூடிய விதத்துல இவங்களுடைய தோற்றமும் இருக்கும், இவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். சூப்பர் கேரக்டர்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. ஆனா இவங்க பெருசா அதை வந்துட்டு ஓ நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்கவே மாட்டீங்க. இந்த விஷயம் உண்மைதானே மிதுன ராசிக்காரங்களே? இல்ல மிதுன ராசி யாராவது லவ் பண்றீங்க அப்படின்னாக்க நீங்க கொடுத்து வச்சவங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்நாள் முழுக்கவே அவங்களுடைய கஷ்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா மீன் பண்ணவே மாட்டாங்க. உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுல மட்டுமே அவங்க கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப அழகா மாத்திருவாங்க. இவங்க வந்து உங்களுக்கு நண்பர்களா இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். ஏன்னா உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னாக்க முதல்ல உதவிகரம் நீற்றவங்க இவங்களாதான் இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய கஷ்டம் அப்படின்னாக்க பெருசா அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்படியே தெரிஞ்சாலும் இவங்களுடைய கஷ்டம் இவங்களோட தான் போகும். சோ இவ்வளவு நல்ல குணம் கொண்ட பேசும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு உற்சாகம் பிறக்குது இல்லையா? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தான். ஏன்னா புதன் பகவான் புத்துணர்ச்சி கொண்டவன்.
இவனுடைய ஆதிக்கம் பெற்ற இவங்க எப்படியும் அழகா இல்லாம போவாங்க. சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பொதுவா மிதுன ராசியில கிரகங்களோட மாற்றம் இந்த மாசத்துல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா உங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறாரு. பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுறாரு. இவரை தொடர்ந்து பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுறாரு. அடுத்ததா இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. சோ இவங்களுடைய அமைப்பு இந்த மாதத்துல இப்படிதான் இருக்கு. இதன் காரணமா தான் உங்களுக்கு ஜூன் மாத பலன்களே இருக்கு. திட்டமிடுவதில் கெட்டிக்காரங்களான மிதுன ராசிக்காரங்களே, எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க திட்டம் போட்டுதான் செய்வீங்க. பாக்குறவங்களுக்கு தெரியாது, என்னடா இவன் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா நீங்க வந்து ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பீங்க அந்த கணக்கு போடுறதுல. யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அவங்க திணறிக்கிட்டுறப்போ இது இவங்க இப்படி செஞ்சிருக்கலாம் இல்ல, ஆஹ் வந்து கேட்டா சொல்லுவோம் அப்படின்னு கூட இவங்க யோசிப்பாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும் அப்படியே சர்வசாதாரணமா அதுக்கு சொல்யூஷன் தேடிடுவாங்க. எங்க போனா வேலை நடக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஃபிங்கர் டிப்ல தெரியும். அப்படி இருந்து இவங்களோட வாழ்க்கை எங்கெங்க சறுக்குது அதெல்லாம் சரி பண்ணிடுவோம் அந்த ஜூன் மாதத்துல. நீங்க எதிலுமே சிக்காம நழுவுவதுல கெட்டிக்காரங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, நாசுக்கான ஆளுங்க, புத்தி ரொம்ப ஷார்ப்பு. தீட்டி வச்ச கத்தி கூட வந்து அவ்வளவு ஷார்ப்பா இருக்குமான்னு தெரியாது. மிதுன ராசிக்காரங்க அவ்வளோ ஷார்ப்பு. பெரியவங்க ஊர் வாக்குல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீன்றாயவன் அப்படின்னு. அது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். இந்த மாதம் முழுக்க நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீங்க. அதான் முன்னமே சொன்னனே, சொன்னா சொன்னபடி நடந்துக்க கூடியவங்க. சொல்லாதையும் சில சமயம் செய்வாங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு போய் அவங்க நின்னுட்டீங்கன்னா, ஒரு பெருசா ஒரு பாதிப்புன்னு போய் நிக்கிறீங்க, இந்த ஒரு நிமிஷம் இருங்க வர அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அவங்களால முடிஞ்ச உதவி உங்க கையில வச்சிருவாங்க. அடுத்த செகண்ட் உங்களுக்கான தேவையை அவங்க வந்து பூர்த்தி செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. பண வரவு திருப்திகரமாக இருக்குங்க. சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீங்க. வீண் பயணத்தை தவிர்ப்பது இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லது. நமக்கே தெரியும் அங்க போனா வேலை நடக்காது, போயிட்டு சும்மா தான் திரும்பி வர போறோம் அப்படின்னு. இருந்தாலும் நீங்க ரிஸ்க் எடுக்கிறதால ரஸ்க் சாப்பிடுற மாதிரி சும்மா போயிட்டு வருவோமே அப்படின்னு போவீங்க. அது வேண்டாமே. வீண் உடல் அலைச்சல் தான், உடல் சோர்வு தான் ஏற்படும். ஸோ அது வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
அடுத்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்கு முன்பு இருந்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் சம்பந்தமாவும் நீங்க வந்துட்டு நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விதத்துல இருக்கும். அடுத்ததான் உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எல்லா விஷயத்தையுமே திறம்பட செய்து முடித்து பாராட்டுகளை கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவினரோட வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை மட்டும் குறைப்பதன் மூலம் குடும்பத்துல அமைதி ஏற்படுங்க. உறவுக்காரங்க வராங்களா, நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு ரொம்ப பாதுகாப்பே. ஏன்னா அவங்க வர்றதே நம்மளுடைய குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கதான். சோ அப்படி இருந்தாங்க அப்படின்னாக்கா வீண் விவாதங்கள் பண்ணாம அவங்கள நாசுக்கா வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிடுங்க. அடுத்த பிள்ளைகளால உங்களுக்கு செலவு நேரிடலாங்க. சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க கோவப்படக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுது. சோ கோவத்தை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப நல்லது. பேசுறப்பவும் வார்த்தைகள்ல கவனமா இருங்க. அந்த வார்த்தைகளை கோர்த்து பேசுறப்போ கொஞ்சம் பணிவா கொஞ்சம் கனிவான பேச்சை வந்து நீங்க பேசுறது வந்து ரொம்ப நல்லது. உங்களுடைய பேச்சுக்கு மயங்காத ஆட்களே இருக்க முடியும். ஒரு உயர் அதிகாரி இருக்காரு அப்படின்னா கூட அவருக்கே தெரியாம அவரை நீங்க கலாய்ச்சிருவீங்க. அதுவே தெரியாம அவர் உங்க கூட சேர்ந்து சிரிச்சுட்டு போவாரு. அதை பார்த்து மத்தவங்க எல்லாம் வியப்பா இருப்பாங்க, எப்படிடா நீ மட்டும் பேசுற அப்படிங்கிற மாதிரி. பெண்களா இருந்தா சொல்லவே தேவையில்ல, இவங்களுடைய சாதுரியமான பேச்சால சிக்கலான பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு பெண்களுக்கு. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வேலை செய்யறவங்களால கூட வேலை செய்யறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அவங்க அப்படிதான் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா, ஒதுங்கி வந்துடுங்க. அவங்க கிட்ட கவனமா இருப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் எல்லாமே மீண்டுமே தேடி வருவாங்க. மத்தவங்களை திருப்தி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். டெக்னிக்கல் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு தொட்டதெல்லாம் தொழுங்குங்க, வெற்றி, எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. அரசியல் துறையில இருக்கக்கூடிய முக்கிய நபர்களின் உதவிகள் கிடைக்குங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த மாதம் முழுக்கவே ரொம்ப உச்சத்துல இருக்கும். மேலும் உங்களுடைய விடாமுயற்சியின் காரணமா காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் கைகூடி வருங்க. அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனமா இருங்க. வீண் பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்ததான் உங்களுடைய ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு கேந்திரம் பெறுவதால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அவனுக்கு நான் பொறுப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ கடன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் நிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தலைக்கு கல்லுக்கு சமம், நமக்கு ஆபத்து. நம்ம தலைய மாட்டி விட்டு இந்த வடிவேலு வந்து ஒரு ஒருத்தன் தலையில வந்துட்டு கையை எடுத்துட்டாக்க கடிக்குவானே, அந்த மாதிரி நம்ம தலையை மாட்ட விட்டு போயிடுவாங்க. சோ யாருக்கு உதவி செய்யறதாலும் சரி, உண்மையா உங்களுக்கு உதவி தேவைதானான்னு பாருங்க. உங்களால முடிந்த உதவிகளை, அதாவது தனக்கு மிஞ்சினாதான் தானமும் தருவோமா, ஃபர்ஸ்ட் நம்மளை பார்ப்போம், புரியுதுங்களா? ஒரு பிரச்சனை கொடுக்குறாரு கடவுள் அப்படின்னாக்கா அதுக்கான தீர்வையும் நம்மளால முடியுங்கிற மாதிரி தான் கொடுத்திருப்பாரு. அதை அவங்க முயற்சி பண்ணட்டும், முடியாத பட்சத்துல நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலாம். அதை விட்டுட்டு ஆஹா வந்து கேட்டாருப்பா, நான் வந்து தான பிரபுபா அப்படின்னு சொல்லிட்டு செய்யாதீங்க. மிதுன ராசி உங்களுடைய வீழ்ச்சி எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியுதா?
அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான குணம் கொண்டவங்க நீங்க, அவ்வளவு ஒரு அற்புதமான ராசி அதிபதியை கொண்டவங்க நீங்க. ஆனாலும் உங்களுக்கு சறுக்கல்கள் வர்றது மத்தவங்களுக்காக நீங்க பொறுப்பேற்றுக்கிறதுனாலதான். இதுதான் இங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். ஜூன் மாதம் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா மத்தவங்களுக்காக பொறுப்பேற்றுக்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கூட பிறந்தவங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, நட்பு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இப்படி மத்தவங்களுக்காக பொறுப்பேற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கஷ்டம் உங்களுக்கு தான். கோர்ட்டு கேஸ்ன்னு கூட அலைய விட்டுடுவாங்க, பாத்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் பெற போறீங்க. கல்வி தொடர்பான பயணம் செல்லவும் நேரிடலாங்க. சோ இந்த காலகட்டத்துல நீங்க விரும்பிய இடத்துல படிக்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. சோ இது வந்து பொது பலனா நம்ம பார்த்துட்டோம் மிதுன ராசியில. இதுல நட்சத்திர பலன்களை தெளிவா பாத்துக்கலாம். மிருகசீரிடத்துல மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசத்துல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூன்று பாதங்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தானே மிதுன ராசி. அந்த வகையில மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சுருக்கமா சொல்றேங்க, தொழில் வியாபாரத்துல மெத்தன போக்கு காணப்படும். ஆனா நம்ம தொழில் சூடு புடிச்சிருச்சுப்பா, இனிமேல் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு போக்கு உங்களுக்குள்ள தோணும். அதை தவிர்த்திடுங்க. தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கிட்ட அனுசரிச்சு செல்வது வியாபாரத்துக்கு வெற்றியை தரும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்ல சக பணியாளர்கிட்ட கவனமாக பழகுவது ரொம்ப நல்லது. ஆனா நமக்கு தெரிஞ்சவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்சனல் விஷயத்தெல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது நமக்கே திரும்பிடும் ஆபத்தான முறையில. குடும்பத்துல திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகலாம், கவனம் தேவை. சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப சட்டுன்னு கோவப்பட்டு நீ எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அமைப்பு தோன்றும். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குடியே பிரச்சனை வருது அப்படின்னாக்க நீங்களே உட்கார்ந்து பேசுவது சிறப்பு. அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. முக்கியமா இரண்டு குடும்பத்தாருடைய தலையீடும் இல்லாம பாத்துக்கோங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கோங்க. அடுத்து அவங்களுடைய பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. இதை தொடர்ந்து புனர்பூசத்துல கூடிய ஃபர்ஸ்ட் மூன்று பாதங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அடுத்த எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி ஒரு மெத்தன போக்கு ஏற்படுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது ரொம்ப நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்குங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறது, எந்த கோர்ஸ்ல சேர்றோம் அப்படிங்கிறது, எங்க படிக்க போறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சல் தரக்கூடிய விதத்துல இருக்கும். இருந்தாலும் இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுடைய பேச்சுக்கள்ல கவனம் தேவை. உங்களுடைய உடைமைகள் மீது ரொம்ப கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. சரியான தூக்கம் ரொம்ப முக்கியம். அடுத்த உத்தியோக பணிகளுக்கு போகக்கூடிய பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க உங்களுடைய வேலைகள்ல ரொம்ப கவனமா இருங்க.
பணியிடங்கள்ல தேவையற்ற வீண் விவாதங்கள் வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா அற்புதமான மாற்றம் உங்களுக்கு உண்டு. பொதுவா சொல்லணும்னாக்கா மிதுன ராசிக்கு நூறு மார்க்குக்கு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீத மார்க் வாங்கியிருக்கீங்க. மீதி இருபது சதவீதம் வந்து நீங்க கடவுளுடைய வழிபாட்டின் காரணமா தான் சரி செய்ய முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்து அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா துன்பங்கள் நீங்கும், மனசுல அமைதி உண்டாகும். நம்ம மேடம் இதுக்கு போய் நாங்க ஸ்ரீரங்கம் போக முடியுமா அப்படின்னாக்கா அவருடைய அமைப்புல இருக்கக்கூடியதான பெருமாள் சுவாமி. சோ சனிக்கிழமைகள்ல துளசி மாலை எடுத்துக்கிட்டு போயிடுங்க, பெருமாள் சுவாமிக்கு போயிட்டு சாற்றி வழிபாடு செய்யுங்க. அங்கிருந்து துளசி தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டுல முழுக்க தெளிச்சு விடுங்க. உங்களுடைய வீட்டுல உங்களுடைய பூஜை அறையில எப்பவுமே துளசி தீர்த்தம் இருந்துகிட்டே இருக்கட்டும், நல்லது நடக்கும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள் ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும் அப்படின்னாக்கா இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். முக்கியமா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கடவுளுடைய அனுகிரகத்தை நாடாம விட்டுடாதீங்க. கோயில் குளங்களுக்கு செல்வதை வந்துட்டு இந்த நாட்கள்ல கட்டாயம் நீங்க செஞ்சே தீரணும். அடுத்ததா சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஜூன் மாதத்துல இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா உங்களுடைய செயல்பாடுகள்ல, உங்களுடைய பேச்சுக்கள்ல வெளிதூர பயணங்களை தவிர்த்திடணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்க ஜூன் மாதத்துல பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாட்களை அதிர்ஷ்டமான விஷயங்களை செய்ய, அதாவது நல்ல விஷயங்கள் செய்ய, சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள, சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் செய்ய, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். சோ ஆக மொத்தத்துல எல்லாமே நல்லதுதாங்க. உங்க கையை மீறி போற மாதிரி எந்த ஒரு அமைப்பும் இந்த மாதத்துல இல்ல. இருந்தாலும் தினமும் காலையில குளிச்சு முடிச்சு உங்க வீட்டு பூஜை அறையிலேயே எப்பவும் போல பூஜைகளை செய்து தீப தூப ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் அதையும் சேர்த்துக்கோங்க. பெருமாள் சுவாமியையும் வழிபாடு செய்வதன் காரணமா அதிர்ஷ்டம் உண்டாகும். அதுவும் இந்த மாதம் முழுக்கவே அதிகாலையில எழுந்த உடனே சுப்ரபாதத்தை வந்து உங்க வீடுகள்ல ஒலிக்க விடுங்க, ரொம்ப நல்லது. அந்த சுப்ரபாதத்துடைய ஒளி வந்து உங்க வீடுகள்ல பரவும் போது ஏதாவது எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அப்படின்னாலும் அது விலகி ஓடும். ஏதாவது தீய சக்திகள் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி அது காணாம போகும். புரிஞ்சுதுங்களா? இவ்வளவுதாங்க. இதை மட்டும் செஞ்சா போதும். ஆன்மீகம் என்பது எளிமையே, அதை நாடுவதும் எளிமையே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். கூடிய விரைவில் உங்களுக்காக வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க. அதுல வந்துட்டு ஃப்ரீயா ஜாதகம் பாக்குறது, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கூடிய விரைவில் சரி செஞ்சிடலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.